ரொம்பவே சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடரு, கொஞ்சமாக உப்பு போட்டு 3 தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கலாங்க. 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து 1 டம்ளர் பருப்பு வெள்ளைப்பூண்டும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுக்கிறாங்க. இப்போ அதில் ஊற்றிக்கலாம். அது ஒரு கொதி வந்தவொடனே ஒரு 1/4 மூடி தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி அதையும் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 5-6 கொதி வந்ததுக்கப்புறமா நான் முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ அதை குழம்புல போட்டுக்கலாம். கடைசியில் போட்டால் தான் வந்து கீரையோட கலர் மாறவே மாறாது. அதே மாதிரி க்ரீன் கலர்லேயே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கீரையை போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். கீரையும் சீக்கிரமாக வெந்துடும், கலரும் மாறவே மாறாது. உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. ஒரு 5 நிமிஷம் ஒரே கொதி தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். குழம்பு அதே மாதிரியே இருக்கும். பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம், அரை பெரிய வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடக்கூடாதுங்க. அதை மட்டும் போட்டு தாளித்து அதில் கொட்டிடலாம். சுட சுட சாப்பாட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றி முருங்கைக்கீரை குழம்பு ஊற்றிக்கலாங்க. அப்புறம் இதுக்கு சைடிஷாக வந்து ஆம்லேட்டும் அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.